வணக்கம். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்குறோன்னா, இப்போ நான் வந்து எல்லா குழந்தைங்களுக்குமே தமிழ் யூனிவர்சிட்டியில் ஒரு எக்ஸாம் இருக்குது, அது 8 லெவலு, அதில் வந்து எல்லாருமே சேரலாம், 8 வயசுலேருந்து எல்லாருமே நீங்கள் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். அப்போ அந்த குழந்தைங்களுக்கு பேரண்ட்டுக்கு அது புரியலை, எதுக்கு அதில் போய் சேர்ந்தா என்ன பலன், எதுக்காக அதில் போய் சேரணும் அப்படின்ற ஒரு கேள்வியை எனக்கிட்ட வைக்கிறாங்க. நான் சொல்கிறேன், 8 லெவலு, 6 மாதத்துக்கு ஒரு எக்ஸாம் நடக்கும். அதனால அந்த எக்ஸாம் நடக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாங்க. இப்போ ஒரு நார்மலாக ஒரு டோர்னமெண்ட்டுனா உங்களுக்கு அந்த மாதிரி இது பண்ண, நார்மலாக போகிறோம், ஃபீஸ் கட்டுறோம், ஒரு டோர்னமெண்ட்டில் இறங்கி செய்கிறோம், ஒரு சர்டிஃபிகேட்டு கொடுக்குறாங்க. அது வேல்யூன்னா அது வேல்யூ கிடையாது, ஒன்று மார்க்கின் அடிப்படையில் வரும். கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டாக அது வேல்யூ, அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. இப்போ யூனிவர்சிட்டினா தமிழ் யூனிவர்சிட்டி, தமிழ் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லும் போதே அது வந்து ஒரு அங்கீகாரம் பெற்றது. இதுக்கு முன்னாடி இந்த கலை வந்து நமக்கு இருந்தது அப்படின்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் மட்டும்தான் இந்த கலையை வந்து எடுத்து எல்லாருமே பயன்பெற்றாங்க. இப்போது உலகத்தில் எல்லா இடத்துலையுமே இந்த கலையை வெளிநாட்டிலேருந்து நம்ம லோக்கல்லேருந்து எல்லா இடத்துலையுமே இந்த கலைக்கு மரியாதை கொடுத்து ஒவ்வொரு குழந்தையும் அதில் வந்து பயனடைய வைக்கிறாங்க. முன்னெல்லாம் வந்து 10th 12th முடித்தாதான் ஒரு டிகிரி. இப்போ அப்படி கிடையாது. இப்போ 8 வயசில் உள்ள குழந்தைங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்க. அதில் வந்து என்னன்னா 8 லெவலுன்றது கம்பு மட்டும் கிடையாது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் குழந்தை 8 லெவல் முடித்து வெளியில் போகும்போது அவன் சிறந்த ஒரு ஆசானாக தான் போவான். அவனுக்கு அந்த சர்டிஃபிகேட்டு தகுதியாக இருக்கும். இதுதான் உண்மை. நீங்கள் சிலம்பம் எங்கே வேணாலும் கற்றுக்கலாம், எங்கே வேணாலும் கற்றுக்கலாம். எல்லாரும் கம்பு சொல்லி ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, அதுக்கப்புறம் யாரோ ஒருத்தவங்க வால்வேலு நம்ம கொடுக்குறாங்க. இன்னும் சில பேர் மான் கொம்பு, கேடயம் கொடுக்குறாங்க. ஆனால் யூனிவர்சிட்டியில் 8 லெவலில் ஒவ்வொரு லெவலுக்கும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் கம்பை எப்படி வணங்குறீங்க அப்படின்ற முறையிலிருந்து, கல்லாக்கட்டையிலேருந்து, வாலிலிருந்து, வேலிலிருந்து, குத்து வரிசையிலேருந்து, ஒருத்தவன் கத்தியால் வெட்ட வரான், அதை வந்து நாம் எப்படி தடுக்கணுன்றது அந்த கலை முதற்கொண்டு உங்களோட குழந்தைங்களுக்கு ரொம்ப அந்த லெசன்லாம் உங்களுக்கு குழந்தைங்க படிக்கும் போது உங்களுக்கு சொன்னால் அது புரியும். அதில் உள்ள லெசன்ஸ் இதுதான். இது வந்து இப்போ உங்களுக்கு புரியாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்குது பாருங்க. இது எல்லாமே நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்கள் குழந்தைங்களுக்கு நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். இது வெளியில் எழுத்தாக தெரியும், உள்ளே பார்த்தீங்கன்னா அதோட நிலையெல்லாம் இருக்குது பாருங்க. உங்களுக்கு புரியும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்கும். ஏன்னா தமிழ் யூனிவர்சிட்டிலேருந்து நமக்கு வந்து ஈஸியாக வந்து ஒரு விஷயம் கிடச்சிடாது.
அதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம பண்ணுறோன்னு தெரியல. மதுரையில் எனக்கு தெரிஞ்ச ஒரு சார் வந்து மாஸ்டர் வந்து அவர் பண்ணுறாரு. தஞ்சாவூரில் நானும் இன்னொருத்தவங்களும் பண்ணுறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் இப்போ இது என்ன ஆகிட்டுனா ரொம்ப நல்ல வாய்ப்புன்றது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. 5000 10,000 கட்டி ஒரு டோர்னமெண்ட்டில் நீங்கள் போய் சேர்றீங்க. ஒரு டோர்னமெண்ட்டு போய் ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் வைக்கிறாங்க. அதில் போய் நீங்கள் அவ்வளோ பணம் கட்டி தோற்றாலும் லூசராகி வருவீங்க. ஜெயிச்சா ஃபஸ்ட்டு செகண்ட் ப்ரைஸோடு வரீங்க. அதுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ட் நான் இதில் 3-4 வாட்டி நான் போட்டுட்டேன். அதோட வேல்யூ சொல்லிட்டேன். ஒரு யூனிவர்சிட்டி பண்ணதுன்னா அதுவே பெரிய ஒரு விஷயம். யூனிவர்சிட்டியில் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, இதனால் என்ன யூஸ் மேம், இது என்னத்துக்கு வருது, இது என்ன எக்ஸாமு அப்படின்ட்டு நீங்கள் கேட்குறீங்க. உங்களுக்கு அது புரியுதான்னு தெரியல. ஒரு இடத்துல ஒரு டோர்னமெண்ட் ஒருத்தவங்க நடத்துகிறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், என்னென்ன ஈவெண்ட்டு மேம், என்னென்ன ஈவெண்ட்டு, அதை நம்ம போய் நான் செஞ்சுட்டு என்ன பண்ணிடுறோம், இப்படி தான் நம்ம பண்ணுறோம். இப்போ 4 பேர் வச்சா என்ன பண்ணுறாங்க, ஒரு ஃபஸ்ட்டு ஒரு செகண்டு ஒரு 2 தேர்டு, ஒரு டோர்னமெண்ட்டில் முடிச்சிடறோம், செலவு பண்ணுறோம், சாப்பாடு போடுறாங்க, வந்துடுறோம். இது அப்படி கிடையாது. 6 மாதம் ஒரு சப்ஜெக்டோட கோர்ஸ் நடக்குது. 4 லெவல் வரைக்குமே உங்களுக்கு எழுத்து மூலியம் கிடையாது. ஒன்லி என்ன பண்ண போகிறோம், ஒரு சலாம் வரிசை, ஒரு படைவீச்சு செய்யினா அந்த படைவீச்சு பண்ணுங்க அது அப்படின்னா செஞ்சு காமிக்கணும். இந்த படைவீச்சில் என்னென்னலாம் வீச்சு வருது அப்படின்றத உங்கள் குழந்தைங்கள கேட்பாங்க. இது வந்து நம்ம ஒரு ஆள் இருப்போம். எப்பயும் ஒரு கிரேடிங்னா ஒரு மாஸ்டரை கூப்பிட்டு நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி யூனிவர்சிட்டியே நமக்கு ஒரு ஆளை அனுப்பிச்சி விடுவாங்க, அவங்க கொஸ்டின் கொடுப்பாங்க. சரிங்களா? ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் பணம் கட்டணும், எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும் ஒவ்வொரு வாட்டியும். ஆனால் புதுசாக சேரும்போது தான் அட்மிஷன் ஃபீஸ் கட்டணும். மறுபடியெல்லாம் அட்மிஷன் ஃபீஸ் கிடையாது. ஒன்லி நம்ம என்ன பண்ண போகிறோம், எக்ஸாம் ஃபீஸ் மட்டும்தான் கட்டணும். சரிங்களா? நான் நியாயமாக நடத்தணும், நமக்கு சம்பாதிக்கணுன்ற எண்ணத்துலேயோ மணி மைண்ட்லேயோ இதை நான் பண்ணலை. அதை நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். மணி மைண்டே எனக்கு கிடையாது. நான் மணி மைண்ட் இருந்துச்சுன்னா நான் இப்படி கஷ்டப்பட மாட்டேன், யார்கிட்டையும் இது பண்ணவும் மாட்டேன். குழந்தைங்களை என்னோட சைடில் நான் உருவாக்கணும்னு நினச்சி தான் இதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த யூனிவர்சிட்டியில் போய் ஆட் பண்ணுறதுக்கு அவ்வளோ அலைஞ்சு நான் பண்ணியிருக்கேன். எதுக்காகனா என்னோடய ஸ்டூடெண்ட்டை வேல்யூபிளாக கொண்டு போகணும். சும்மா நம்மக்கிட்டையும் வந்தாங்க, கம்பை ஆட்டினாங்க, போனாங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. அவங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும். அவங்க என்னை விட்டு வெளியில் போகும்போது எல்லா கலையுமே தெரிஞ்சிருக்கணும். ஒரு 8 எக்ஸாமுன்றது ஒரு சிலம்பத்தில் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் கற்றுக்கிறவன் தான் அந்த கலையில் போய் சேர முடியும். எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடையாது, அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஊரில் இருக்கிற எல்லா மாஸ்டரும் இதை போய் செய்ய முடியாது.
இந்த இது வாங்கின ஒவ்வொருத்தவங்களுக்கும் பதிஞ்சவங்களுக்கு அதோட கஷ்டங்கள் தெரிஞ்சிருக்கும். நான் எந்த ஒரு இதுக்காகவும் நான் இதை செய்யலை. இது உங்கள் பிள்ளைங்க செய்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இது இன்னொன்று நான் சொல்லணும்னா, நீங்கள் வெளியில் விசாரிக்கலாம். இந்த கலைன்னு சொல்கிறாங்க, தமிழ் யூனிவர்சிட்டியில் ஒரு எக்ஸாமுக்கு 8 வயசுலேருந்து பண்ணலான்றாங்க. அது பண்ணலாமான்னு கூட நீங்கள் விசாரிக்கலாம். ஆனால் நம்ம வந்து கன்னியாகுமரியில் வளரின்ற ஒரு இதில் வந்து இதை ஒரு காலேஜாக கனெக்ட் பண்ணி காலேஜ் மாதிரி என்ன பண்ணுறாங்க, 8 வயசுலேருந்து எனி ஏஜ் எல்லா ஏஜுக்குமே அவங்க பயிற்சி கொடுக்குறாங்க. கொடுத்து எக்ஸாம் எழுதுகிறாங்க. ஒரு எக்ஸாமுக்கு 450 பேர் கம்பல்சரி இருக்கணும் அப்படின்றதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா காலேஜாகவே நடத்துகிறாங்க. இது ஏன் நான் சொல்கிறேன்னா, சிலம்ப மாஸ்டர்ன்றதுனால எனக்கும் அந்த இன்விடேஷன் வந்துச்சு. நம்ம என்ன போட்டோமோ அதுதான் அவங்களும் போட்டிருந்தாங்க. அதை போட்டு என்ன பண்ணாங்க, நம்மளை கன்னியாகுமரிக்கு வர சொல்லியிருந்தாங்க. வந்து நீங்கள் இங்கே வந்து பண்ணுங்கள், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், யாருக்கும் கிடைக்காது. இப்போ மாஸ்டர் சைடில் அது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட்டை வச்சே நீங்கள் என்ன பண்ணலாம், ஃபஸ்ட்டு ஒரு லெவல் ஃபஸ்ட் லெவல் பண்ணுறீங்க பாருங்கள், அந்த சர்டிஃபிகேட்டை வச்சே நீங்கள் போய் ஒரு ஸ்கூலில் போய் கிளாஸ் எடுக்கலாம். மெயினாக ஒரு மாஸ்டருக்கு தேவையான அங்கீகாரம் அது. ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு நிறையா விதத்தில் அது பயனுள்ளதாக இருக்குது. அவன் ஒரு குழந்தை வந்து என்னோடய கிளாஸ்லேருந்து போகும்போதோ, இந்த யூனிவர்சிட்டி எக்ஸாம் 8 லெவலையும் முடிச்சுட்டு போகும்போதோ அவன் சிறந்த ஆசானாக வெளியில் போகிறாங்க. சரிங்களா? சிலம்பத்தோட ஃபுல் அண்ட் ஃபுல் கரைச்சி குடிச்சிட்டு தான் வெளில போகிறாங்க. புரியுங்களா? அவங்களுக்கு செயல்முறையிலையும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம், அதோட அர்த்தங்களையும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஆதி காலத்தில் நமக்கு வந்து வாளுன்னா உங்களுக்கு இவ்வளோ நீட் வாள் தான் உங்களுக்கு தெரியும். ஆனால் வாள் நிறையா விதத்தில் இருக்குது. நான் அதை வந்து சில சின்ன ஃபோட்டோஸாக உங்களுக்கு நான் அதை சென்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவோட உங்களுக்கு நான் இது பண்ணி காமிக்கிறேன். அப்பயாவது உங்களுக்கு அது புரியுதான்னு. இது ஏன் நான் வீடியோ போடணுன்னு இல்லை, வாய்ஸ் ரெக்கார்ட் நிறைய போட்டுட்டு இருந்தேன். இவ்வளோலாம் போய் வாய்ஸ் ரெக்கார்டில் போட்டால் நீங்கள் யாருமே பார்க்க மாட்டீங்க. ஏன்னா நார்மலாக ஒரு நிமிஷம்னா நம்ம வாய்ஸ் ரெக்கார்டு போட்டுடலாம். போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை கேட்டுருவீங்க. ஆனால் இவ்வளோத்தையும் நம்ம வந்து அதில் சொல்ல முடியாது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் நமக்கு சொல்கிறதுக்கு நேரங்கள் பத்தாது. சரிங்களா? எல்லாத்துக்குமே குறுகிய நேரம்தான். ஒரு நம்ம என்ன சொன்னாலும் சில பேர்த்துக்கு புரிய மாட்டேங்குது. என்ன அப்படின்றீங்க. என்னன்னா, ஒரு யூனிவர்சிட்டி, தமிழ் யூனிவர்சிட்டி, ஒரு காலேஜ் வந்து அந்த பொறுப்பெடுங்க. காலேஜில் போய் நீங்கள் இந்த மாதிரி சிலம்பத்துக்காக வந்திருக்கேன்னா நீங்கள் 12th முடிச்சிட்டிங்களான்னு தான் கேட்பாங்க. அங்கேயும் இதுக்குன்னு ஒரு தனி நேம் இருக்குது. அதை சொல்லி கேட்டிங்கன்னா தான், ஓ 8 வயசுலேருந்து பண்ணுறதா அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லுவாங்க. சரிங்களா? எல்லாமே அங்கீகாரத்தோடு தான் நம்ம பண்ணுறோம். உங்கள் குழந்தைங்களை நல்லபடியாக கொண்டுட்டு போகணுன்ற ஒரு எண்ணத்தில் மட்டுமே பண்ணுறோம். நிறைய.